ட்ரெய்லர் நாளைக்கு வரப்போகுதுன்னு போஸ்டர் போடுறேன். கீழே வந்து என்னோட டிஸ்ட்ரிபியூட்டர் எஸ் ஆர் பிரபு மேலே இருக்கிற கோவத்தில் என்ன வந்து திட்டுறாங்க. என்ன எதுக்கு திட்டுறாங்கன்னு பார்த்தா அவர் மேலே இருக்கிற கோவத்தில் திட்டுறாங்க. திருப்பி இந்த பக்கம் பார்த்தா வேற யார் மேலே இருக்கிற கோவத்தில் திட்டுறாங்க. இன்னொருத்தங்க பார்த்தா இவன் ஒரு பாவாடை, இவன் படத்தை அடிக்கணுன்றாங்க. இல்லை, நான் வேஷ்டி, நான் ஒரு வேஷ்டி, பாவாடை கிடையாது. பாவாடைனா என்னன்னு எனக்கு ஃபர்ஸ்ட் புரியல. நான் பாவாடை கிடையாது, நான் பாவாடை இல்லைன்றதுனால ஒரு பக்கம் என்னை வந்து சங்கின்னு வாங்க, நான் சங்கியும் கிடையாது. ஸோ எந்த பக்கத்தில் எந்த கட்சியோட ஐடி விங்காக இருந்தாலும் உங்களுக்கு ஒரே ஒரு ரிக்வெஸ்ட், நீங்கள் அரசியல் பண்ணுங்க, போங்க அரசியலை பாருங்க. சினிமாவில் எதுக்கு வார வாரம் ரிலீஸ் ஆகிற படத்தை அடிக்கிறதுக்கு உங்கள் எனர்ஜி எதுக்கு வேஸ்ட் பண்ணுறீங்க? அதுக்கு அவங்க அக்கௌண்ட்டில் பேடிஎம்ல காசு கிரெடிட் ஆகுது. போங்க, போய் அரசியல்வாதிகளுக்குள்ளே நீங்கள் சண்டை போட்டுக்கோங்க, படத்தெல்லாம் ஃப்ரீயாக விட்டுருங்க. அதே மாதிரி தான் ரஜ ரசிகர்கள், இந்த ரஜினி ரசிகர்கள், கமல் ரசிகர்கள், அஜித் ரசிகர்கள், விஜய் ரசிகர்கள், சூர்யா ரசிகர்கள்னு சொல்லிட்டு எல்லா ரசிகர்கள் இருக்கீங்க. எல்லா நல்ல படத்தையும் போய் பார்ப்போம். உங்களுக்கு படம் பிடிக்கலன்னா அதையும் நீங்கள் சொல்லலாம், எல்லாருக்குமே எல்லா உரிமையும் இருக்குது. பட் இவங்க படம் வந்தால் அவங்க அடிக்கணும், அவங்க படம் வந்தால் இவங்க அடிக்கணும், ஓ இவன் இந்த கருத்து சொன்னாதனால இவன் படத்தை அடிக்கணுன்றது நிறைய எனர்ஜி வேஸ்ட் ஆகுது உங்களுக்கும். படம் நல்லா இல்லையா வந்து சொல்லுங்கள், சூப்பர். ஆனால் டார்கெட் பண்ணி அடிக்கிறது வந்து கொஞ்சம் பயமாக இருக்குது. நான் வந்து பாவாடையும் கிடையாது, பேண்ட்டு சட்டையும் கிடையாது, சங்கியும் கிடையாது, ஊப்பியும் கிடையாது, அண்ட் இவர் ஃபேனும் கிடையாது, அவர் ஃபேனும் கிடையாது. ஒரு நல்ல படம் எடுத்திருக்கோம். ஸோ எல்லாரோட சப்போர்ட் இருந்தால் தான் இந்த படமும் ஒரு லப்பர் பந்து வாழை மாதிரி எல்லாருக்கிட்டையும் போய் சேரும். நவம்பர் டுவெண்ட்டி நைன்த் இந்த படம் ரிலீஸ் ஆகுது.
வணக்கம். இந்த வீடியோ யாருக்குன்னா, rj balaji ஒரு படம் ஒன்று இப்போ வந்து ரிலீஸ் பண்ணுறாப்புல. அந்த படத்துக்கு வந்து பாடல் பாடல் வெளியீட்டு விழா விழாவுக்கு அவர் வந்து சொல்றார், நான் பாவாடை கிடையாது, நான் சங்கி கிடையாது, படம் அரசியல் ஐடி விங்காரங்கெல்லாம், எந்த கட்சி ஐடி விங்காரங்கெல்லாம் படத்தை வந்து அடிக்காதங்க, ஏன் இப்படி வந்து இவர் படம் வந்தா இப்படி, இவர் படம் வந்தா இப்படி அப்படின்னு சொல்லி அடிக்கிறீங்க, உங்களுக்கு ஏன் டைமை வேஸ்ட் பண்றீங்க, இதுல ஏன் உங்களுக்கு உங்களுக்குன்னு ஆயிரம் வேலைகள் இருக்கு, அதுல மட்டும் பண்ணுங்க, சினிமாக்குள்ள வராதுங்கன்னு சொல்றீங்க சொன்னீர் சொன்னார். Balaji sir, R J Balaji sir, உங்களுடைய போன படம், இப்போ ரெண்டு படத்துக்கு முன்னாடி ஒரு படம் நடிச்சிருந்தீங்க, mookuthi amman படம் ஃபுல்லா வந்து இந்து மதத்தை தாக்குறீங்க சார், படம் ஃபுல்லா இந்து மதத்தை தாக்குறீங்க. ஒரே ஒரு சீனை எடுத்திருந்தீங்க, என்னன்ட்டு கிறிஸ்தவ மதத்துடைய அதுல உள்ள இதை எடுத்திருந்தீங்க. ஆனா படத்துல கட் பண்ணிட்டீங்க. ஏன் கட் பண்ணீங்க சார்? ஏன் இந்து மதத்தை ஃபுல்லா நீங்க வச்சு செஞ்சீங்கல்ல படத்துல, ஏன் கிறிஸ்தவ மதத்துல உள்ளதை மட்டும் டெலிட் பண்ணீங்க? அப்போ சார், படம் பார்க்க வர நாங்க காசு கொடுத்தா வாரோம், புரியுதுங்களா? இரநூறு ரூபா வரனாலும் சரி, ஐநூறு ரூபா வரனாலும் எங்க உழைப்பு, நாங்க சம்பாதிச்ச காசை எடுத்துட்டு படம் பார்க்க வரோம். நீங்க என்டர்டெயின்மெண்ட்டுக்கு படம் எடுக்கிறேன், பொழுதுபோக்கு படம் எடுக்கணும்னா எந்த சாதியும் தீண்டாதுங்க, எந்த மதத்தையும் தீண்டாதுங்க, அரசியல் பேசாதுங்க, பொழுதுபோக்கு மட்டும் எடுங்க சார்.
பொழுதுபோக்கு மட்டும் எடுங்க, நாங்க வந்து பாக்குறோம். இல்ல இதெல்லாம் எடுப்பீங்கன்னா ஃப்ரீயா கொடுங்க, படம் பார்க்க ஃப்ரீயா கொடுங்க, நாங்க விமர்சனம் பண்ண மாட்டோம். ஃப்ரீயா வந்து பார்த்துட்டு விமர்சனம் பண்ணாம போறோம், சரியா? ஆனா நீங்க வந்து உங்களுக்கு உடைய இதை வச்சுக்கிட்டு என்னென்ன உங்க கருத்தெல்லாம் திரு திணிச்சு உங்களுக்கு யார் மேலாம் வன்மம் இருக்கோ வன்மத்தை காட்டுவீங்க. ஆனா நாங்க விமர்சனம் பண்ணக்கூடாது சார். நாங்க காசு கொடுத்து உங்க படத்தை பார்த்து ஆஹ் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு நாங்க போயிடணும் இல்லையா? <laughs> நல்லா இருக்கு சார். பயந்துட்டீங்களா சார்? பயப்பட வச்சிட்டோம்ல, பயப்பட வச்சிட்டோம்ல, மேடை ஏறி பேசுறீங்கல்ல, இதான் சார், இதான் எங்க வெற்றி. இதுக்குத்தான் நாங்க வெயிட் பண்ணிட்டு இருந்தோம் இவ்வளவு காலம். உங்க இஷ்டத்துக்கு எல்லாம் பண்ணுவீங்க, ஆனா நாங்க உங்களை விமர்சனம் பண்ணக்கூடாது இல்ல சார்? இந்த பயம், இந்த பயம்தான் காட்டணும்ல. அமரன்ல எப்படி எதை கொண்டாடணும் எதை தாக்கணும்னு எங்களுக்கு தெரியும். கங்குவா எப்படி போச்சு, அமரன் எப்படி போயிட்டு இருக்கு பாருங்க. படத்தை எடுக்கிற பொழுதுபோக்கு சாதனமா எடுத்தீங்கன்னா பொழுதுபோக்கு மட்டும் எடுங்க, எதையும் உங்களுடைய கருத்தையோ எதையும் திணிக்காதங்க. நாங்க ஒடுக்கப்பட்டவன் ஒதுக்கப்பட்டவன் கழுத குதிரை எல்லாத்தையும் உங்க சௌரியத்துக்கு இஷ்டத்துக்கு பண்ணிக்கிட்டு இதுல வேற மதங்களை போட்டு தாக்க வேண்டியது. ஆனா நாங்க பொறுமையா பார்த்துக்கிட்டு இருக்கணும். இந்த பயத்தை தான் நாங்க பார்த்துக்கிட்டு எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தோம். பயம் காட்டிட்டுல இனிமையாவது ஒழுங்கா படம் எடுத்து பொழுதுபோக்கு சாதனமா நினைச்சு பண்ணுங்க. அப்புறம் வந்துட்டு மேடையில வந்துட்டு அழுதுட்டு இருக்காதுங்க, அடிச்சிருவோம், முடிஞ்சுது உங்களுடைய ஆட்டம் எல்லாம். இனிமே ஒவ்வொரு படத்துக்கும் அடிப்போம். நீங்க என்ன செஞ்சாலும் அந்த ஒவ்வொரு படத்தையும் அடிப்போம், ஓட விடுவோம். தெருவுக்கு வந்துருவீங்க பாத்துக்கோங்க. நடிச்சு பொழப்பு நடத்துறவங்க மக்கள் வந்து மக்களுக்கு நல்ல கருத்து சொல்லணுமே தவிர மக்கள்கிட்ட இருந்து நீங்க வந்து வஞ்ச ஒவ்வொருத்தருக்கும் ஒருத்தருக்கும் பிரிவினத்தை ஏற்படுத்தி நீங்க பண்ற பண்ணிட்டு இருக்கிறீங்க, சரியா? இந்த பயம் வந்ததுதான் எங்களுடைய வெற்றியே. சோ இனிமையாவது ஒழுங்கா எடுத்து பழகுங்க.